அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை கூட்டாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே திருமறை குர்ஆனுடைய 56வது அத்தியாயம் சூரா அல் வாக்கியா என்ற இந்த அத்தியாயத்துடைய தமிழாக்கத்தை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற வசனங்கள் 63வது வசனம். நேற்றைய தினம் மனித படைப்பை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், நாம் உங்களை படைத்திருக்கின்றோம், எதுவுமே இல்லாத நிலையில உங்களை படைச்சிருக்கிறோம், இதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய சிந்தனையை தட்டி எழுப்பக்கூடிய அந்த கேள்வியை கேட்டு நாம் அதனுடைய விளக்கத்தை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான். இனி வரக்கூடிய இந்த வசனங்கள்ல மனிதன் சாப்பிடக்கூடிய உணவு குறித்தும் மனிதர்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் குறித்தும் நாம் சாப்பிடுவதற்கு உணவு தயாரிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய நெருப்பை குறித்தும் அல்லாஹ் என்ன செய்றான், கேள்வி கேட்கிறான். எப்படி அல்லாஹ் கேட்கிறான்? அஃபரஐத்தும் மா தஹ்ருசூன், நீங்கள் எதை விதைக்கின்றீர்கள் என்பதை சிந்தித்தீர்களா? நாம இந்த விளைச்சல் மூலமாக விதையை போட்டு என்ன செய்யறோம், விதைக்கிறோம். அதை விதைக்கிறத நீங்க சிந்தித்தீர்களா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கிறான். அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன், அதை நீங்கள் விளைவிக்கிறீர்களா அல்லது நாம் விளைவிக்கிறோமா? அதாவது அந்த விளைச்சலை நீங்க செய்றீங்களா நாம செய்யறோமான்னு கேட்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம செய்யக்கூடிய காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விதையை போட மட்டும்தான் செய்யறோம். ஆனா உள்ள நடக்கக்கூடிய ரியாக்ஷன் அது நமக்கு தெரியாது. என்ன நடக்குதுங்கிறது அல்லாஹ்க்கு மட்டும் தான் தெரியும். அதைத்தான் நான் கேட்கிறான், அதை நீங்க விளைவிக்கிறீர்களா அல்லது நாம் விளைவிக்கிறோமா? இதனுடைய விளக்கத்தை நான் பின்னாடி உங்களுக்கு சொல்றேன், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு எப்படி உணவளிக்கிறான் என்பதை நம்ம பார்க்கும் பொழுது உண்மையிலேயே அல்லாஹ்வுக்கு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், மிகப்பெரிய அளவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அல்லாஹ் தொடர்ச்சியா பேசுறான். லவ் நஷாஉ லஜஅல்நாஹு ஹுதாமன் ஃபலல்தும் தஃபக்கஹூன், நாம் நாடினால் அதை சருகுகளாக மாற்றி விடுவோம், அப்போது நீங்கள் கை சேதப்படுவோராக ஆகிவிடுவீர்கள். விளைவிக்கிறோமா இல்லையா? இதை என்ன செஞ்சிருவோம்? ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுவோம். அப்ப நீங்க என்ன செய்வீங்க? என்னத்தை சாப்பிடுவீங்க? சாப்பிட முடியாது. மிகப்பெரிய கை சேதத்துக்கு நீங்கள் உள்ளாவீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். அடுத்தது நம்ம சொல்லுவோமா, இன்னா ல முஹ்ரமூன் பல் நஹ்னு மஹ்ரூமூன், நாம் கடனாளியாகிவிட்டோம், மேலும் நாம் பலனை விட்டும் தடுக்கப்பட்டோம் என்று நீங்கள் கூறுவீர்கள். அடுத்தது அல்லாஹ் தண்ணீரை பத்தி கேட்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்ம இந்த பூமியில தானே விளைவிக்கிறோம். நாம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே இந்த பூமியில தான் வருது. உதாரணத்துக்கு நெல்லை எடுத்துக்கோங்க. நெல்லை போடுறோம், விதையை போடுறோம், அது என்ன ஆகுது? பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கதிர்களாக வருகிறது. அதுலேருந்து அரிசி எடுத்து என்ன செய்யறோம்? சாப்பிட்றோம். இந்த பூமியுடைய தன்மையை நீங்க எடுத்துக்கோங்களேன். அதனுடைய தன்மை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, என்னத்தை நீங்க புதைச்சி வச்சாலும் அதை சாப்பிட்ரும். என்னத்தை புதைச்சி வச்சாலும் என்ன செஞ்சிடும்? அது சாப்பிட்ரும். உதாரணத்துக்கு மனுஷனை புதைக்கிறோம், இறந்து போன மனிதர்களை புதைக்கிறோம். புதைச்சிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க பாருங்க, அங்க தோண்டி பார்த்தா இருக்குமா? எல்லாத்தையும் தின்றோம், எலும்பு துண்டு மட்டும் தான் இருக்கும். நீங்க என்னத்தை புதைச்சி வச்சாலும் பூமியுடைய சட்டம் என்னன்னா எல்லாத்தையும் உள்வாங்கிக்கும். உள்வாங்கி ஒண்ணும் இல்லாம ஆயிடும். எவ்வளவு பேரை புதைக்கிறோம், எத்தனை மனிதர்கள் சாவுறாங்க, எல்லாத்தையும் புதைக்கிறோமா இல்லையா? அப்ப பூமியுடைய தன்மை எப்படி அல்லாஹ் வச்சிருக்கான்னு சொன்னா ரொம்ப ஸ்ட்ராங். பூமியுடைய அந்த அந்த உள் அமைப்பு இருக்கா இல்லையா, அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங். என்னத்தை போட்டாலும் சாப்பிட்ரும். எதை நீங்க புதைச்சி வச்சாலும் ஒண்ணும் இருக்காது. ஆனா நாம சாப்பிட்றதை தான் என்ன செய்யறோம்? போடுறோம், உள்ள போடுறோம். ஒரு சின்ன விதையை போடுறோம், ஒரு சின்ன விதையை போடுறோம். அந்த விதையை பூமி சாப்பிட மாட்டேங்குது. அந்த விதையை பூமி சாப்பிடாம அந்த விதை என்ன பண்ணுது? பூமியை ஜெயிச்சுட்டு வெளியே வருது. பூமியை ஜெயிக்குது. பூமி எவ்வளவு ஸ்ட்ராங்கு, ஆனா என்ன ஆகுது? சின்ன விதையை போடுறோம், அது போட்ட உடனே அது என்ன செய்யுது? பூமியை கிழிச்சுக்கிட்டு வெளியே வருது. இதுதான் அல்லாஹ் செய்யக்கூடிய வேலை. அதுதான் கேட்கிறான், அட நீங்க விளைவிக்கிறீர்களா அல்லது நாம் விளைவிக்கிறோமா? ஏன் தெரியுமா இந்த செட்டப்பில் வச்சிருக்கிறான்? எதையும் போட்டாலும் சாப்பிடக்கூடிய பூமி, நாம் போடக்கூடிய விதையை பூமி சாப்பிட்டதுன்னு சொன்னால் நாம சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. நாம் என்னத்தை சாப்பிடுவோம்? ரப்புல் ஆலமீன் செட்டப்பை பார்த்தீங்களா? இப்ப அந்த மே மாசம் என்ன சீசனு? என்ன சீசன்? மாம்பழ சீசன். வகை வகையான மாம்பழம் சாப்பிட்றோம். நம்ம ஊர்ல சில மாம்பழம் கிடைக்குது. நீங்க பெரிய பெரிய நகரங்கள்லாம் போனீங்கன்னா பங்கனப்பள்ளி மாம்பழம், அந்த மாம்பழம், இந்த மாம்பழம், மல்கோவா மாம்பழம், செந்தூரா மாம்பழம், இப்படி பல இமாம் பசந்த் மாம்பழம் பல வகையில கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, அதான் நாம போடுறோம்ல, இந்த மாமரம் வர்றதுக்கு என்னத்தை போடுறோம்? ஒரே ஒரு மா விதையை போடுறோம், சின்ன விதையை போடுறோம். அது போட்டது என்ன ஆகுது? உள்ள போட்ட உடனே அது வந்து பூமியை கிழிச்சிக்கிட்டு வெளியே வருது. வெளியே வந்து அப்படியே சின்ன ஒரு மரமாவது, பெரிய செடியாவது, மரமாவது, பெரிய மரமாவது, அதுல பல கிளைகள் உருவாகுது, பல இலைகள் உருவாகிறது, அதுல மாங்காய் வருது, மாங்காய் பல பின்னாடி பழமாகுது, பல வகையான மாம்பழங்கள் நம்ம சாப்பிட்றோம். கொஞ்சம் நீங்க நினைச்சு பாருங்க, இந்த மாம்பழத்தை சாப்பிட்றோம்ல, சாப்பிடும்போது என்னைக்கா நம்ம சிந்திச்சுக்கிறோமா, இவ்வளவு இனிப்பை இந்த மாங்கொட்டையில போட்டது யாரு? நாம போட்டது என்னது? வெறும் மா விதையை மட்டும் தான் போட்டோம். ஒரே ஒரு விதையை போட்டோம். போட்டு என்ன பண்ணோம்? தண்ணியை ஊத்துனோம், அவ்வளவுதான். தண்ணியை கொண்டு அந்த தண்ணியை தர்றது அல்லாஹ் தான் சொல்லி காட்டுறான். இந்த தண்ணியை தர்றது யார்? நாம தான் பின்னாடி சொல்றான். அப்ப மா விதையை மட்டும் போடுறோம், கொஞ்சம் பராமரிக்கிறோம், தண்ணியை மட்டும் ஊத்துறோம். சூரிய ஒளி அல்லாட்டேந்து வருது, காத்து அல்லாட்டேந்து வருது. அதே மாதிரி கீழே அந்த பூமியை ஜெயிச்சுக்கிட்டு அந்த மாவிதை வெளியே வருதா இல்லையா? இது அல்லாஹ்வுடைய செட்டப். இந்த மாமரத்துல இவ்வளவு ரகமான மாம்பழங்கள், இவ்வளவு டேஸ்ட், இவ்வளவு சீனி, இவ்வளவு சர்க்கரை. நாம வந்து தண்ணியை ஊற்றும் பொழுது தண்ணியில சீனியை மிக்ஸ் பண்ணி ஊத்தணுமாங்க? சீனியை மிக்ஸ் பண்ணி ஊத்தலை. ஆனா என்ன ஆகுது? அந்த மா விதையில இருந்தா இவ்வளவு பல ஆயிரக்கணக்கான மாம்பழங்கள் மாங்காய்கள் என்ன செய்ய ஒரு மரத்திலையும் கிடைக்குன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய செட்டப்பை பார்த்தீங்களா? இவ்வளவு பெரிய ஒரு செட்டப்பு. அதுதான் இங்க கேட்கிறான், எடா நீ விளைவிக்கிறியா அல்லது நான் விளைவிக்கிறோமா? எவ்வளவு பெரிய அற்புதம் பார்த்தீங்களா? அப்ப இதை நீ சிந்திக்க மாட்டியா? நீ சாப்பிடக்கூடிய உணவை சிந்திச்சியா? நீ பருகக்கூடிய அந்த பானத்தை சிந்திச்சியா? என்ன செய்யறான்? இப்படி கேள்வி கேட்கிறான். அப்ப அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் சிந்திக்கக்கூடிய மக்கள் நாம் இருக்கணும். உணவை வாயில வைக்கும் பொழுது இந்த நெல்லைத்தான் நம்ம போட்டோம், எப்படி இப்படி உணவா வந்துச்சு? ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நெற்கதிர்களாக உருவாகியது எப்படி? இது அல்லாஹ்வுடைய செட்டப்பு. அல்லாஹ் நாம விளைவிக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்து அல்லாஹ் பேசுகிறான், அஃபரைத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்கள் குடிக்கும் தண்ணீரை பற்றி சிந்தித்தீர்களா? என்னைக்கா நாம சிந்திச்சிருப்போமா? மடக்கு மடக்கு மடக்குன்னு அள்ளி குடிச்சிட்டே போயிடுறோம். அந்த தண்ணியை பத்தி நீங்க சிந்தித்தீர்களான்னு அல்லாஹ் கேட்கிறான். கேட்க அல்லாஹ் பேசுறான், அன்தும் அன்சல்துமுஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்சிலூன், அதை மேகத்திலிருந்து நீங்கள் பொழிவிக்கிறீர்களா அல்லது நாம் பொழிவிக்கின்றோமா? இந்த உலகம் இந்த உலகம், இந்த பூமி, இந்த அண்ட சராசரம் உருவான வரலாறு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அது பொய்யோ இல்லை கற்பனையோ தெரியல. உண்மையிலேயே இந்த அண்ட சராசரம் உருவான அந்த வரலாறை பார்க்கும் பொழுது மனிதன் திகைத்து விடுவான்.
இவ்வளோ பிரம்மாண்டமான இந்த அண்ட சராசரத்தை அல்லாஹ் எப்படி படைச்சான்? சரி, இந்த பூமியில அல்லாஹ் தண்ணி எப்படி கொண்டு வந்தான்? வானத்திலிருந்து தண்ணி எப்படி வந்து வருகிறது? அதெல்லாம் பார்க்கும்பொழுது விளக்குறது நேரம் இல்லை, இருந்தாலும் சொல்லி காட்டுறேன். அன்புக்குரிய அவ்வளோ செட்டப்பு. அதான் அல்லாஹ் கேட்கிறான், அட இந்த மேகத்தில் இருந்து தண்ணீரை நீங்கள் பொழிவிக்கிறீர்களா அல்லது நாம் பொழிவிக்கிறோமா? சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்த ஒரு கேள்வியை கேட்கிறான் பாருங்களேன். லவ் நஷாவு ஜஅல்நாஹு உஜாஜன் ஃபலௌலா தஷ்குரூன். இந்த மேகத்திலிருந்து வர்ற தண்ணி, இந்த தண்ணியை நாம் நினைச்சிருந்தா உப்பு நீரா ஆக்கியிருப்போம். நாம் நினைச்சிருப்போம், அதை உப்பு நீரா ஆக்கியிருப்போம். எனவே நீங்கள் நன்றி செலுத்த வேணாமா? மேகத்திலிருந்து வரக்கூடிய அந்த மழை வந்து உப்பு நீராக இருந்தால் நம்முடைய நிலை என்ன? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்ப அல்லாஹ் கேட்கிறான், இதற்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தண்ணீரை பத்தி என்ன செய்யறான், நமக்கு கேள்வி கேட்டு இதை நீங்க சிந்திங்கப்பா. ஒருவேளை அதை உப்பு நீராக்கியிருந்தா நம்முடைய நிலை என்ன ஆயிருக்கும், இதை நீங்க சிந்திங்க. அப்ப அல்லாஹ்வுக்கு நாம நன்றி செலுத்தணும். அடுத்ததெல்லாம் கேட்கிறான், நெருப்பை பத்தி அல்லாஹ் கேட்கிறான். அஃபர் ஐத்துமுன் நாரல்லத்தி தூரூன், நீங்கள் பற்ற வைக்கும் நெருப்பை பற்றி சிந்தித்தீர்களா? அன்தும் அன்ஷஅத்தும் ஷஜரத்தஹா அம் நஹ்னுல் முன்ஷிஊன், அதற்கான மரத்தை நீங்கள் உண்டாக்கினீர்களா அல்லது நாம் உண்டாக்கினோமா? இதான் நான் கேட்கிறேன். இந்த மரம் இருக்கு, நம்ம போட்டது என்னது மட்டும்தான், விதை மட்டும் தான் போட்டோம். அது மரமாகி பெரிய நமக்கு பயன்படக்கூடிய ஒரு பொருளாகுதுன்னு சொன்னா அந்த மரத்தை உண்டாக்குனது யாரு? அட நீ இல்லடா நான். அதனால நீங்க என்ன செய்யுங்க, எனக்கு நன்றி செலுத்துங்க என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்டுட்டு அட அந்த நெருப்பை பத்தி அல்லாஹ் சொல்றான். அந்த நெருப்பு எப்படி உருவாக்கி இருக்கிறோம், அந்த நெருப்பை எப்படி தந்திருக்கிறோம், அந்த நெருப்பை உங்களுக்கு எப்படி பயன்பட வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் பேசுறான். நஹ்னு ஜஅல்நாஹா தத்கிரத்தன் வ மதாஅன் லில் முக்வீன். நாமே அதை, அந்த நரக, இந்த நெருப்பு இருக்கா இல்லையா, இந்த நெருப்பு வந்து நரகத்துடைய நெருப்பு, அதனால வர்ணிக்கணும். நரகத்துடைய நெருப்பு தான் நாம் பயன்படுத்தக்கூடிய நெருப்பு. நாமே இந்த நரக நெருப்பை நினைவூட்டுவதாகவும் தேவையுடையோருக்கு பயனளிப்பதாகவும் ஆக்கினோம். அன்புக்குரியவர்களே, அப்ப நெருப்பை பத்தி எல்லாம் என்ன செய்யறான், நீங்க சிந்திங்க. நெருப்பை வந்து உருவாக்குவதற்கு நாம் மரத்தை என்ன செஞ்சிருக்கிறோம், நாம தான் உங்களுக்கு உண்டாக்கி தந்திருக்கிறோம், நாம தான் அதை உருவாக்கி தந்திருக்கிறோம், நீங்கள் சிந்தியுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கிறான். இந்த இடத்துல நெருப்பை பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கத்தை தராங்க. நாம பயன்படுத்தக்கூடிய நெருப்பு இருக்கா இல்லையா, இதை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு, 3265வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உலக நெருப்பு நரக நெருப்பின் 70 பாகங்களிலிருந்து ஒரு பாகமாகும். அதாவது உலக நெருப்பு இருக்கா இல்லையா, அந்த உலக நெருப்பு என்பது நரகத்துடைய நெருப்பிலிருந்து 70 பாகங்கள்ல ஒரு பாகமாகும். அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட மக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த நெருப்பே போதாதா? நரகத்தில் இருக்கக்கூடிய நரகவாசிகளை துன்புறுத்துவதற்கு, வேதனை செய்வதற்கு இந்த உலக நெருப்பே போதுமே, இதை நம்மளால் தாங்க முடியுமா?
உலக நெருப்பு கையில பட்டாலே அப்படின்னா இது தோல்லாம் கருகிறது, வெந்து போகிறது, புண்ணாகிறது, அப்ப இதுவே போதும்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இல்ல, நரகத்துடைய நெருப்பு 69 மடங்கு இதை விட அதிகம். ஒவ்வொரு மடங்கும் நீங்க பயன்படுத்தக்கூடிய உலக நெருப்பு மாதிரி இருக்கும். அப்ப எல்லாம் சேர்ந்துதான் உலக நரக நெருப்பு. அப்ப எப்படி இருக்குங்கன்னு நினைச்சார் ரசூலுல்லாஹ் இந்த இடத்த சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, தண்ணியை பத்தி எல்லாம் சிந்திக்க சொல்றான், உணவை பத்தி எல்லாம் சிந்திக்க சொல்றான், நெருப்பை பத்தி எல்லாம் சிந்திக்க சொல்றான். இதனால தான் நம்ம என்ன செய்றோம், உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப இதையெல்லாம் சிந்தித்து இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன்தான் நமக்கு உணவளிக்கிறான், அவன்தான் நமக்கு தண்ணீரை தருகிறான் என்று உணர்ந்து அவனை நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்களாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த விளக்கத்தை முடித்துக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வசனங்களை வரக்கூடிய நாட்களை தெரிந்து கொள்ளலாம். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.